நம்ம பையில லைன்ல நீ லைட்டா உள்ள பண்ணின்னு வச்சுக்க, மண்டலே உழுகு வெட்டு தயாரா இருக்கு. காணா வழக்குல ஒரு பெட்டு தெரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா. என் ஸ்டைல்ல கொடூரமா.
தேனி மாவட்டம் இராயப்பன் பட்டி அந்தோணி மாடு.
கணிச்சு ஒவ்வொரு காளையில கொண்டு வந்து விஷயமா மாட்டை கொண்டு இறக்குவோம். அப்டேட்டுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருப்போம் பொருள்.
இடப்பாகம் இருந்த நல்லாளை கயவர் இடுகாட்டு சோறாக்கி உலக விட்டாரே. கண்ணீரில் நனையாத பூமி யாரும் கண்ணில் காட்டத் தகுமோ? அதை காணும் காலம் வரும்.
பாட்டேன் சொன்னானா இது பொல்லா பய ஜாமி மாடுடா நின்று விளையாடும்டா.
நான் இந்த தமிழ் தோற்றப்பா தோற்றப்பா பொம்மன் காணாதறியா பொம்மன் காணாதது
நீ
காலங்கள் துருதுடிக்க கட்டிடங்கள் கட்டி தருவ. இதோ ஓசியே ஓட்ட தம்பி டிக்கெட் மேல ஏத்தலாம், அப்புறம் ஓ பாசிட்டிவ் ஓட்ட டிக்கெட் ஓட்ட ஓட்ட ஓ பாசிட்டிவ் வளைஞ்சிடும்.
ராஜேந்திரன் கொண்ட மாடு. ஒன்றியம் ராஜேந்திரன் கொண்ட மாடுங்க.
சார் போ சார், விளையாட்டு மாடு என்ன சார்? தம்பி ஓடியா தம்பி, மேல வந்து கொடுத்துட கூடாது தம்பி.
ஓடி போயிரும், பிடிக்க முடியாது. அதனால
தரையில தம்பி, நீ தள்ளி நீ போங்க. மாடுக தம்பி, நீ தள்ளி போங்க. அருமையான விளையாட்டு தம்பி. தம்பி மேல வந்து கட்டிவிட கூடாது, எல்லாரும் பாத்துங்க.
மாமன்மணி ஊர் காரியக்காரர் கருப்பையா ரோஸ்.
சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு பேனியா மாடு வெட்டி விடுறது. ஒரே முடியா ஒரே முடி ஒரே முடி ஆளுக்கு அப்படியா பிடிக்க மாடு வெட்டி விட்டது.
அழகா
போட போறாங்க. மாடு வெட்டி விட்டது.
மலவரான்பட்டி மாங்கோட்டையார் ஆர் கணேசன் சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை வெற்றி பன்னீர்செல்வம்.
தம்பி மேல வந்து விட்டுற கூடாது தம்பி. தரையில தம்பி, நீ தள்ளி நீ போங்க. மாடுகா தம்பி.